வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தில் தீபாவளிக்கு இல்லைனா ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் பண்ணக்கூடிய இனிப்பு ஐட்டம்ஸில் வந்து இந்த பலகாரம் வந்து ரொம்ப முக்கியமானது. இது கருப்பட்டிலேயும் பண்ணுவாங்க, சீனிலேயும் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் சீனி பலகாரத்தை பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவை வந்து ஒரு கப்பு பச்சரிசி. அதை நல்லா கழுவிட்டு 1 இல்லைன்னா 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கலாம். ஊற வச்ச அரிசியை மிக்சியில் இடித்து மாவாக்கணும். அது கூட அரை கப்பு பால் வந்து தேங்காய் பாலோ இல்லை நம்ம சாதாரண பாலோ ஊற்றணும். அப்புறம் 10 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கணும். பேசிக் ரெசிப்பியில் வந்து ஏலக்காய் சேர்த்துக்க மாட்டோம். ஆனால் ஏலக்காய் சேர்த்தா வேறு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து இதில் ஏலக்காய் சேர்க்கலை. இது கையை வச்சு தான் கலக்கணும், அப்போ தான் மாவு புளிக்கும். உடனே சுடணும் அப்படின்னா ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்து நம்ம ஒரு அரை மணி நேரம் கழித்து சுடலாம். நாங்கள் சோடா உப்பு எதுவுமே போட மாட்டோம். காலையில் கலக்கி வச்சுட்டு நைட்டு சுடலாம். இல்லைன்னா அதுக்கு முந்தின நாள் கலக்கி வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் மத்தியானம் கூட சுடலாம். பலகாரம் வந்து நம்ம மாவு விட்டதும் வந்து அது தானாக மேலே எழும்பி புஸ்ஸுன்னு வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இது முந்தின நாள் கலக்கி வச்சு அடுத்த நாள் மத்தியானம் சுட்டது எவ்வளோ அழகாக சோடா உப்பு இல்லாமல் எவ்வளோ அழகாக பொங்கி வருது பாருங்கள். சின்ன சட்டியாக இருந்தால் நம்ம வந்து ஒன்று ஒன்றா தான் விட்டு எடுக்க முடியும், இல்லைன்னா ஒட்டிரும். இது ரொம்ப கலர் மாறக்கூடாது. திருப்பி போட்டோன்னா சைடில் மட்டும்தான் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் வரணும். மற்றபடி ரெண்டு சைடுமே அது வெள்ளை கலரில் தான் இருக்கணும். கருப்பட்டி பலகாரம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து 2 நாள் ஆனாலும் வந்து சாஃப்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே இது வந்து ஹார்டாயிரும். ஆனால் அது வரைக்கும் யாரும் வச்சுருக்க மாட்டாங்க, எல்லோரும் உடனே உடனே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நம்ம சுட சுடவே பிள்ளைங்க வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதனால் ஒரு கப்பில் எவ்வளவு அப்ராக்சிமேட்டாக எத்தனை பலகாரம் வருதுன்னு கூட நம்மளால் கவுண்ட் பண்ண முடியாது. கன்னியாகுமரி ஸ்வீட்ஸ் பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். தீ வந்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரிஞ்சு போகாமல் கரெக்டான கலரில் வரும். பார்த்திங்களா, அந்த ரெண்டெண்ணம் வந்து சேர்த்து விடும்போது சில டைம் இப்படி தான் ஒட்டிக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த சீனி பலகாரத்தை செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.